வணக்கம். கோவை சிறுவாணி பிராப்பர்டிஸ் சேனல்ஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம சேனல் பார்க்குறவங்க மோஸ்ட்லி யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ரெகுலரான அப்டேட்ஸ் வந்துட்டுருக்குங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த காலி இடம் வந்து பார்த்தீங்கன்னா Coimbatore மாவட்டத்தில் singanallur Reliance கார்டனில் இருக்குதுங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5.5 சென்ட்டுங்க, 40க்கு 60ங்க. ஒரு சென்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 33 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. வடக்கு பார்த்த சைட்டு, 30 அடி ரோடுங்க. இந்த இடம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க என்னுடைய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களுடைய வீடு, காலி மனை, தோட்டம் ஏதாவது விற்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் என்னுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.